கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆஞ்சநேயர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் பங்கேற்று வழிபட்டனர். கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் அருந்ததி மாரியம்மன் திருக்கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் புதியதாக கோவில் அமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் விழா மூன்று நாட்கள் நடைபெற்றது. கணபதி பூஜை மற்றும் யாகசாலையுடன் துவங்கிய இந்த பூஜையில் தொடர்ந்து மூன்று நாட்கள் பல்வேறு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இதனையடுத்து இன்று புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு சிறப்பு யாகசாலையில் விசேஷ ஹோமம் நடைபெற்றது. இதனையடுத்து மங்கள வாத்தியத்துடன் பூர்ண ஹாரதி ஆகுதி செலுத்திய பின் வேத விற்பனர்களின் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் கோபுரத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவரான ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தியும் காண்பிக்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ முத்துமாரியம்மனை கிருஷ்ணகிரி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அருந்ததி மாரியம்மன் கோவிலை சார்ந்தவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
நீங்களும் கொஞ்சம் கட்டிங்க மூஞ்சி தெரியுது உங்களுக்கு.
முன்னாடி முன்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி போங்க.
திரையாட மரகண்ட பெருமாள்.